வணக்கம், நான் அம்மா கோபி. எதிர்க்கட்சித் தலைவர் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். சட்டமன்ற தொகுதி வாரியாக அவர் செல்லும் இடமெல்லாம் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. அடுத்த முதல்வராக எடப்பாடியார் தான் வர வேண்டும் என்ற எண்ணம் மக்கள் மனதில் ஏற்பட்டு விட்டது. இதை பொறுத்து கொள்ள முடியாத தீய சக்தி திமுக அரசு இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தை இல்லை பிரச்சார பயணத்தை எப்படியெல்லாம் தொந்தரவு செய்யலாம் என்று யோசித்து எடப்பாடியார் பிரச்சாரம் செய்யும் பெரும்பாலான இடங்களில் ஆம்புலன்ஸுகளை குறுக்கே விட்டு தொந்தரவு செய்வதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல இடங்களில் பல இடங்களில் வந்து அவர் பேசும்போது குறுக்கில் வந்து வெறும் ஆம்புலன்ஸே போகும். இவர் வந்து இது இது முதல்ல வந்து யாருக்குமே எங்களுக்கு சந்தேகம் வரலை. இது இப்போ சரி ஆம்புலன்ஸ் வருது வழி விடணும்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஒரு கூட்டத்திலையும் வழி விட்டுனே வராரு. இது வந்து வழக்கமாக ஆன ஒன்று. நேற்று இரவு வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதியில் பிர பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு, பேசிகிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தா ஒரு ஆம்புலன்ஸ் வருது. ஆக்சுவலாக ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு வேறு வழி இருக்குது, இந்த கூட்டத்துக்குள்ளே வரணும் தான் அவசியம் கிடையாது. ஆனால் வேண்டுமென்றே வந்து இந்த கூட்டத்தில் நீந்தி ஆம்புலன்ஸ் போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணி அந்த கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணணுன்ற ஒரே நோக்கத்தோட ஆம்புலன்ஸ் வந்து உள்ளே விடுறாங்க. இவருக்கு வந்து ஒரு சந்தேகம் ஏற்படுது பொ பொதுச் செயலாளருக்கு, அந்த ஆம்புலன்ஸ் யாராவது ஆள் இருக்காங்களா, பேஷண்ட் இருக்காங்களா பாருங்கன்னு சொல்கிறாரு. பேஷண்ட் வந்து இல்லை. ஏன் இதேமாரி நீங்கள் வந்து வெற்று ஆம்புலன்ஸை விட்டு எதற்காக வந்து இந்த கூட்டத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ண நினைக்கிறது? இது வந்து ஒரு கேவலமான லாஜிக் இல்லையா? இது ஒரு கீழ்த்தரமான அரசியல் இல்லையா? இது செய்யறது உங்களுக்கு வெக்கமாக இல்லை? அதுக்கப்புறம் அவர் வந்து டென்ஷன் ஆகி போய் அங்கே இப்போ தொண்டர்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்த ஆம்புலன்ஸ் நம்பரை குறித்து முதல்ல வந்து இப்போ நாளைக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இதேமாதிரி தொந்தரவு பண்ணீங்கன்னு சொன்னால் அடுத்த தடவை ஆம்புலன்ஸ் ஓட்டி வர வரையே பேஷண்ட்டாக வருவான்னு சொல்லிட்டு ஒரு கோபத்தில் சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாங்க, அதை பிடிச்சிக்கிறாங்க. அதை பிடிச்சி எல்லாம் வந்து உருட்டு உருட்டு உருட்டுறது. இந்த இரநூறு ரூபாய் உடன்பிறப்புகள், மாசு, இப்போ மாசுபடிந்த மாசு எல்லாம் வந்து ஆளுக்காள் வந்து உருட்டுறாங்க. உங்கள் தலைவர், அதான் உங்கள் முதலாளி மெட்ரோ ட்ரெயினில் போகும்போது ஒருத்தர் வந்து அடிக்கலையா, வெளிப்படையாக அடிக்கலையா? அது வந்து தவறு இல்லையா? இவர் கோபத்தில் ஒரு பே வார்த்தை பேசினா அது தவறு, இவர் வந்து ஒருத்தர் வந்து வெளிப்படையாக அடிக்கலாம், அது தவறு இல்லை. என்னங்க உங்கள் லாஜிக்கு? எடப்பாடியார் கேட்ட மாதிரி தெம்பும் திராணியும் இருந்தால் நீங்கள் நேரடியாக எதிர்க்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாமா வந்து அரசியல் பண்ணுறது, கீழ்த்தரமாக அரசியல் பண்ணுறது? என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நீங்களே பாருங்கள்.
ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருங்கப்பா. கொஞ்சம் விலகிக்க போகட்டும். கொஞ்சம் ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்கப்பா. ஏப்பா கொஞ்சம் விலகிக்கப்பா. தம்பி ஆம்புலன்ஸுக்கு வழி விடு. ஆம்புலன்ஸ் போகட்டும். ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டுருங்கப்பா. இங்க போகட்டும். வழி விடுங்கப்பா. கொஞ்சம் விலகிக்கப்பா. ஆம்புலன்ஸ்.
முத ஆள் இருக்குது இல்லையா? நிறுத்துறியா? அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. என் நம்பரை குறிச்சு வச்சுக்கங்க. நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒரு கேவலமான அரசாங்கம். எதுக்கிறதுக்கு தில்லு வேணும், அரசு ரீதியா எதுக்கு வேணும். அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா? இது மாதிரி ஆயிரம் ஆம்புலன்ஸ் விட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது. மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு? ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போகல, நோயாளியே போக கிடையாது. நான் ஆரம்பத்திலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்துல பார்த்திருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம், அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும். இதா வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது. என்ன அசிங்கமா இல்ல? பிரதான எதிர்கட்சியுடைய கூட்டம் நடக்குது. ஆக ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும்? ஆக இதெல்லாம் காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் சட்டப்படி.
இந்த தீய சக்தி திமுக அரசின் இந்த கீழ்த்தரமான அரசியல் குறித்து கழக மருத்துவ அணி இணை செயலாளரும் மதுரையைச் சேர்ந்த சமூக ஆர்வலருமான டாக்டர் சரவணனிடம் பேசினோம்.
சார் வணக்கம். இப்ப இப்ப தமிழகத்துல எடப்பாடியாரோட எழுச்சி பயணம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து வருகிறது. தொடர்ந்து முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம், தற்போது மூன்றாம் கட்டத்தில் மக்களோட என்ன அந்த எழுச்சி பயணத்துக்கான ஒரு வரவேற்பு அதிக அளவில் இருக்கிறது. இதை பார்த்து ஆளுங்கட்சி தரப்புக்கு வந்து பயம் வந்துருச்சு, நடுக்கம் வந்துருச்சு. முதல்ல என்ன பண்ணாங்க, திமுகவோட மூத்த தலைவர்களை வச்சுக்கிட்டு விமர்சனம் செஞ்சாங்க. அது மக்கள்கிட்ட ஈடுபடலை. அதனால இப்ப வந்து ஒரு அரசியல் தரம் தாழ்ந்த ஒரு திட்டத்தை இப்ப அவங்க கையாண்டு வர்றாங்க. நெருக்கி ஒரு பத்து பதினோரு இடத்துல எங்கெல்லாம் எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் பேசுகிறாரோ எழுச்சி பயணத்துல, அங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இவங்க வந்து காலியான ஆம்புலன்ஸை கூட்டத்துக்குள்ள விடுறாங்க. பொதுவாக ஒரு ஆம்புலன்ஸ் வந்த உடனே ஒரு மக்களோட உயிர் சேவைக்காக நம்ம நிச்சயமாக எல்லாரும் ஒதுங்கி அதுக்காக வழி விடுவாங்க. அந்த மாதிரி மக்களுடைய குணநலன் அதுதான். நிறைய இதுல நீங்க பார்த்திருப்பீங்க, வீடியோலயே தெரியும். ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் வந்த உடனே மக்கள்கிட்ட தம்பி விலகு, வழி விடுப்பா, பாதை விடுங்க, ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்கன்னு சொல்ற இடத்த நம்ம நிறைய இடத்துல பார்த்துட்டோம். ஆனா தொடர்ச்சியா காலியான ஒரு ஆம்புலன்ஸ் வர்றதுக்கான ஒரு மர்மம் என்ன? இதுவே முத முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுற கூட்டமா இருக்கட்டும், துணை முதலமைச்சர் உதயநிதி பேசுற கூட்டத்துல எல்லாம் இப்படி ஒரு ஆம்புலன்ஸ் வரலையே. பேஷண்டோட வந்தா கூட நம்ம யாரும் எதுவும் சொல்ல போறது இல்ல. இப்போ ஒரு காலி ஆம்புலன்ஸ் வருதுன்னா அது வந்து ஒரு மருத்துவமனையிலிருந்து அழைப்பு வந்து முறையா வருதா அப்படின்றத காவல்துறை வந்து அந்த கூட்டத்தோட தொடக்கத்திலேயே அவங்க சரிபார்த்து அனுப்பியிருந்தாங்கன்னா கூட அந்த பிரச்சனை வந்திருக்காது. அப்ப வந்து இது ஆளுங்கட்சி பிரமுகர்கள் செய்யக்கூடிய ஒரு த தரம் தாழ்ந்த ஒரு யுக்தியாகத்தான் பார்க்க தோன்றுகிறது. இப்ப வந்து இன்னைக்கு வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு வந்து இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. நான் கேட்கிறேன் மாசு அவர்களை, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆம்புலன்ஸ் இருக்கிறது. ஏறத்தாழ ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட டிரைவர்கள் அதுல பணிபுரிகிறார்கள். இன்னும் கூட செவிலியர்கள் அதுல இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆள் பற்றாக்குறை, அவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யணுன்ற ஒரு கோரிக்கை இருக்கிறது. விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப முப்பது சதவிகிதம் ஊதியத்தை உயர்த்தி கொடுக்கணும், இல்லைன்னா நாங்க அக்டோபர்ல இருந்து வேலை நிறுத்தத்துல ஈடுபடுவோம் அப்படின்ற அவங்க போராட்ட அறிவிப்பை இப்ப கடந்த வாரம் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இந்த நிலையில அமைச்சர் மாசு அவர்கள் வந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த துறையில இருக்கக்கூடிய குறைகளை களைவதற்கான எந்தவித முயற்சியும் எடுக்கவில்லை. அதுக்கெல்லாம் வாய் திறக்காத அமைச்சர் இன்னைக்கு இதுக்கு மட்டும் வீராவேசமா பேசுகிறார். அப்ப இது வந்து முழுதும் வந்து ஒரு செட்டப் நாடகம். எங்கெல்லாம் எதிர்கட்சி தலைவர் பேசுறாரோ திமுகவோட குறைகளை மக்கள்கிட்ட எடுத்து சொல்றார், மக்களுக்கான வாக்குறுதிகளை கொடுக்கிறார். அது சாமானிய மக்களுக்கான வாக்குறுதி. அனைத்து மகளிருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கான உதவித்தொகை கிடைக்கும், பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், தீபாவளிக்கு தரமான சேலை, இது திருமணத்திற்கு தாலிக்கு தங்கம் திட்டம், அதனோட சேர்த்து மணமகளுக்கு பட்டு சேலை, சாமானிய மக்களுக்கு எளிய மக்களுக்கு வந்து பசுமை வீடுகள், இப்படி வந்து தொழிலாளர் வர்க்கத்திற்கான பல்வேறு திட்டங்களை அவர் வாக்குறுதியில் கொடுத்துக்கிட்டு வர்றார். அப்ப இதெல்லாம் கண்டு பயந்து போன இந்த திமுக என்ன செய்யறாங்க, லோக்கல் இருக்கக்கூடிய அவங்க ஆம்புலன்ஸ் சேவையை தவறா பயன்படுத்துறாங்க. இதுவே திமுக அரசு கடந்த தேர்தல்கள்ல காவல்துறை உதவியோட ஆம்புலன்ஸை பயன்படுத்தி பணப்பட்டுவாடா பண்ண குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கிறது. அப்போ வந்து இதை வந்து நிச்சயமா அவங்க திருத்திக்கணும். அதைத்தான் வந்து எடப்பாடி சொல்றார். எங்க என்னோட கூட்டத்துல காலியான ஆம்புலன்ஸ் தொடர்ச்சியா அப்படி வருதுன்னா நீங்க தானே செய்யறீங்க, அதனால அதுக்கு நீங்க தக்க நடவடிக்கை எடுங்க, இல்லாட்டி நாங்க வந்து அதற்கான கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்றாரு. இதை திரித்து அமைச்சர் மாசு அவர்கள் பேசுவது சரியல்ல. சுகாதாரத்துறை அவருடைய பீரியட்ல இந்த திமுக ஆட்சி காலத்துல மாசு அமைச்சரக்கூடிய காலத்துல ஒரு இருண்ட அரை இதாத்தான் இருக்கிறது. இருண்ட துறை என்பது சுகாதாரத்துறை, அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கிறது என்பதை நான் வந்து இந்த நேரத்துல தெரியப்படுத்திக்கிறேன் சார்.
உங்களுக்கு தோல்வி பயம் பிடித்து ஆட்டுகிறது. என்ன செஞ்சால் பித்தம் தெளியுன்ற மாதிரி நீங்கள் வந்து அலைஞ்சிட்டு இருக்கீங்க. இதுக்கோசரம் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பிரச்சாரம் போகிறாரு, நீங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற அரசு நீங்கள் வந்து இதுமாதிரி குறுக்கில் வந்து ஆம்புலன்ஸை விட்டு இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து மகா மட்டமான அரசியல், கேவலமான அரசியல், கீழ்த்தரமான அரசியல். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் வீட்டுக்கு போவது உறுதி, முடிவுரை எழுதப்பட்டு விட்டது. அதன் வெளிப்பாடு தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஆம்புலன்ஸை குறுக்கில் டிஸ்டர்ப் பண்ணுறது, கூட்டணி பற்றி பேசுறது, ஏதாவது தனிப்பட்ட முறையில் வந்து எடப்பாடியை பற்றி விமர்சனம் பண்ணுறது. நீங்கள் என்ன பண்ணாலும் மக்கள் வந்து எங்கள் பக்கம் தான் இருக்காங்க. மக்களோடு அதிமுக, அதிமுக அதிமுகவோடு மக்கள். அதனால் வந்து எங்களை நீங்கள் ஒன்றுமே செய்ய இயலாது.